ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. rk nagar தொகுதி ரொம்ப பரபரப்பா இருக்கு. திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, ttv dhinakaran, Deepa என மும்முனை போட்டி ரொம்ப பெருசாவே நடைபெற்றிருக்கு. இதுல இணைஞ்சிருக்காரு நடிகர் vishal. சுயேட்சைகளுக்கான வேட்பு மனு தாக்கல் நடைபெற்றிருக்கு. ரொம்ப அதிகமான கூட்டம். கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, சுயேட்சை வேட்பாளராக பதிவு செய்ய போற நடிகர் vishal வந்து வரிசையில தான் நிக்கணும், அவருக்கு வந்து விஐபி அந்தஸ்து இருக்கு, அதையெல்லாம் அவர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்காண்டி vishal வந்து லைன்ல நின்று தன்னுடைய சுயேட்சை பதிவு வந்து பதிவு செஞ்சிருக்காரு. டி நகர்ல உள்ள காமராஜர் நினைவு இல்லத்துக்கு போனாரு. அங்க காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாரு. அதுக்கப்புறமா சிவாஜி சிலை, அதுக்கப்புறமா ராமாபுரத்துல உள்ள எம்ஜிஆர் நினைவு இல்லத்துக்கு போனாரு. அங்க எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாரு. இறுதியா எல்லா அதிமுக அரசியல்வாதிகளும் பண்ற மாதிரி மெரினாவில் உள்ள ஜெயலலிதா சமாதிக்கு போய் அங்க மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு தான் வேட்பு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு நம்ம vishal.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.